Guys, welcome and welcome back to my channel. இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்க்க போவது Aleph Zero என்கின்ற ஒரு cryptocurrency project பற்றி பார்க்க போகின்றோம். இந்த ப்ராஜெக்டுக்கு நிலவரம் என்ன? பல பேர்கள் கேட்கின்றீர்கள், இந்த ப்ராஜெக்டின் கரண்ட் சுச்சுவேஷன் என்ன? குவைட் ரீசனாக உங்களுக்கு தெரியும். அதன் ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ராக்ஷன் ஆஃப் பெனியாக ட்ராப் ஆகி இருக்கின்றது. இது எதற்கான காரணம் என்பதையும் கேட்கின்றீர்கள். அது மட்டுமில்லை, இந்த ப்ராஜெக்ட் உண்மையில் Rug Pull பண்ணப்பட்டிருக்கின்றதா, வருங்கால ஃபியூச்சர் எப்படி இருக்க போகின்றன, இதற்கான growth இன்னும் இருக்கின்றதா, இல்லை இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட்டாக இனி யூஸ்லெஸ் ஆகிவிட்டதா என்கின்ற பல கொஷன்கள் உங்களிடம் இருக்கும். அந்த கொஷனுக்கான ஆன்சரை தான் இந்த வீடியோவில் உங்களை நான் ஷேர் பண்ண போகின்றேன். உங்களுக்கு தெரியும், இந்த ப்ராஜெக்ட் ஏர்லி டைமில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதற்கான growth எப்படி பெருசாக இருந்தது. பட் இன்று பார்த்தீங்கன்னால் ஆல்மோஸ்ட் அந்த ப்ராஜெக்டுக்கான growth இன்னும் நடக்கப் போவதில்லையா, இல்லை உண்மையில் இந்த ப்ராஜெக்ட் இல்லாமல் போகின்றாங்கின்ற பல கன்சர்ன்கள் என்னிடமும் இருக்கின்றன. ஸோ அதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்தால் தான் உங்களுக்கு தேவைப்படுகின்ற அனைத்து ஆன்சரையும் இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அது மட்டுமில்லை, இந்த சேனலுக்கு இதுதான் முதல் தடவைன்னு சொன்னால் welcome to my channel and thank you for வாட்சிங் my video. மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிவிடுங்கள். அப்போதுதான் நான் போடுகின்ற அனைத்து வீடியோவும் உடனுக்குடன் வந்தடையும் பொழுது அதிலிருந்து நீங்களும் பிரயோசனம் அடைந்து கொள்ள முடியும். அது மட்டுமில்லை, உங்களுக்கு தெரியும் நான் ஒரு பர்சனல் ஃபைனான்ஸ் அட்வைசர் இல்லை. இந்த சேனலில் ஷேர் பண்ணுற அனைத்து வீடியோவும் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கு மட்டும்தான். இந்த டே நீங்கள் எந்த ப்ராஜெக்ட் இன்வெஸ்ட் பண்ண போகிறீர்களா இருந்தாலும், இன்க்ளூடிங் நான் சொல்லுகின்ற எந்த ப்ராஜெக்டாக இருந்தால் கூட, உங்களது பர்சனல் ரிசர்ச் அண்ட் இன்டெலிஜென்ஸை பண்ணிவிட்டு உங்களது ஓன் டிசிஷனாக இருக்கும் என்றும் அதை வாங்க போகிறீர்களா இல்லையா என்பது நான் ஒருபோதும் எனது சேனலில் இந்த கோயினை வாங்கல் என்று சொல்வதே இல்லை. அதையும் மைண்டில் வைத்திருங்கள். சரி, வாங்க வீடியோக்கு செல்வோம். சரி, இன்று நாங்கள் பார்க்க போகின்ற ப்ராஜெக்டின் பேர் வந்து Aleph Zero என்கின்ற ப்ராஜெக்ட். நான் இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு தெரியும், ஏர்லி டைமில் எனது சேனல் ஷேர் பண்ணும் பொழுது அதன் ப்ரைஸ் என்பது வந்து 5% இருந்தது. அப்போதுதான் பிகினிங் என்று சொல்லக்கூடிய ஏர்லி டைமில் ப்ரைவேட்டாக செல் பண்ணியிருந்தார்கள். அதற்காக நீங்கள் அப்ளை பண்ண வேண்டும். நான் கூட அப்ளை பண்ணியிருந்தேன். அவர்களுக்கான அந்த ஆப்ஷன் கிடைக்காத காரணத்தினால் என்னாலும் அந்த ப்ரைவேட் டைமில் வாங்க முடியாமல் போயிருந்தது. பட் இது பப்ளிக்கு வந்தவுடன் அதன் ப்ரைஸ் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 60% இருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் நான் கூட வாங்கியிருந்தேன். பாருங்கள், 5லிருந்து 60 என்பது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 10x மேல் வந்ததாக இருந்தது. 10 ஒரு 12x ஆகி இருந்தது. ஆனால் அந்த 60% நான் வாங்கும் பொழுது கூட நான் சொல்லியிருந்தேன், இந்த ப்ராஜெக்டான growth பெருசாக இருக்கும். ஏனென்றால் உண்மையில் இது ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங். அது மேலே அந்த காலகட்டத்தில் இந்த ப்ராஜெக்ட் என்பது வந்து ஸ்பீடாக இருக்கலாம், ப்ரைவசியாக இருக்கலாம், ஸ்கேலபிலிட்டியாக இருக்கலாம், மெயின்டெனபிலிட்டி, இப்படி எது பார்த்தாலும் இது one of the best blockchain ப்ராஜெக்டாக இருந்தது. இதை வைத்து பல ப்ராஜெக்ட்கள் உருவாக்க கூடப்பட்டிருந்தது. சொன்னால் தான் வரும் காலத்தில் இதுக்கான growth பெருசாக இருக்கும் என்று நான் சொல்லியிருந்தேன். அப்படித்தான் உண்மையில் இது வந்து 60% வாங்கியிருந்தாலும் ஆல் டைம் ஹையாக நியர்லி $3.09 அடைந்திருந்தது. அப்படி பார்த்தால் கூட பாருங்கள், ஆல்மோஸ்ட் 5லிருந்து 6x ஆகி இருக்கின்றது இந்த ப்ரைஸை. நான் ஆல்வேஸ் எனது சேனல் சொல்லுகின்ற ஒரே விஷயம், எப்போது எந்த கோயினை நீங்கள் வாங்கியிருந்தாலும் அது ஒரு 3-4 எக்ஸுக்கு வந்தவுடன் உங்களது இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்தீர்கள் ஆனால் உண்மையில் அது மோர் சேஃபாக இருக்கும்னு சொல்லி ஆல்வேஸ் நான் சொல்வது வழக்கம். அதை எத்தனை பேர்கள் நீங்கள் செய்தீர்கள்னு தெரியாது. ஒரு வேளை செய்திருந்தால் நீங்கள் அவ்வளவு ஒரி பண்ண தேவையில்லை. அப்படி செய்யாத காரணமாக இருந்தால் மேபி ஒரு கன்சர்ன் இருக்கின்றது தான். ஸோ அதனால் தான் ஆல்வேஸ் don't be greedy என்று நான் சொல்லுகின்றது ஒரு வார்த்தை. ஸோ கிரீடியாக இருக்காமல் அப்பப்போது வருகின்ற ப்ராஃபிட்டிலிருந்து சிலதை எடுத்துக்கொண்டு தான் வர வேண்டும். ஏன் சொன்னால் crypto என்பது வந்து ஆல்வேஸ் ஹைலி ரிஸ்க். ஒரு நாள் நன்றான அப்பாக இருக்கும், அடுத்த நாள் அப்படியே ட்ராப் ஆகிவிடும். இன்க்ளூடிங் பிட்காயின், ஈதர் என்கின்ற காயின்கள் கூட பாருங்கள். பிட்காயினை கூட என்று பார்த்தீங்கன்னா ஆனால் ஆல்மோஸ்ட் 108,000 ஆக இருந்தது 2 நாளுக்கு முன்னால். பாருங்கள், இன்று 103,000 ஆகிவிட்டன. ஆல்மோஸ்ட் $5,000 மேல் ட்ராப் ஆகி இருக்கின்றன. ஸோ இது காலங்காலமாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் ஒரு நாள் நன்றாக ஹையாக இருக்கும், அடுத்த நாள் லோவாகிவிடும். அதுக்கான மெயின் ரீசனே வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கின்ற நியூஸுக்கள், சில பேர்கள் எடுக்கின்ற டிசிஷனாக கூட இருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு மினிப்புலேஷன் பேஸ் இன்வெஸ்ட்மெண்ட் கூட சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் தான் crypto என்பது வந்து ஆல்வேஸ் ஹைலி ரிஸ்க். எந்த ப்ராஜெக்டையும் நாங்கள் நம்பவும் முடியாது, அது நன்றாக வரும் என்றும் முடியாது. என்று சொன்னால் வந்தால் கூட அடுத்த நாள் அது ட்ராப் ஆகிவிடும். இப்போது வருகின்ற சைக்கிள் கூட பாருங்கள், பிட்காயின் வந்து மேபி ஒரு 150,000க்கு மேல் போகலாம். அப்படி போனால் கூட 2026ஆம் ஆண்டு அதன் ப்ரைஸ் என்பது வந்து ஆல்மோஸ்ட் 90% கிராஷ் ஆகுது. வழக்கமாக ஒவ்வொரு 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 4 வருஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் பாருங்கள், அந்த பேட்டர்ன் அப்படி தான் இருக்கின்றன. ஸோ 2026ஆம் ஆண்டு பிட்காயின் கூட ஆல்மோஸ்ட் 80 to 90% crash ஆகும். ஸோ ஸ்மார்ட்டாக இருந்தால் ஹைப்பில் செல் பண்ணிவிட்டு லோவாகும் பொழுது திருப்பி வாங்குவது தான் ஸ்மார்ட்டாக நான் பார்க்கின்றேன். ஸோ எனிவே Aleph Zero என்று பார்த்தோமானால் இது எதற்காக இந்த ப்ரைஸ் இப்போ ட்ராப் ஆகிருக்கின்றன? உங்களுக்கு தெரியும், ஆல் டைம் ஹை என்பது வந்து $3.09 ஆக இருந்தாலும் லாஸ்ட் இயர் என்று பார்த்தீங்கன்னா சொன்னால் ஓவர் $1 இருந்தது. பட் இருந்தாலும் இப்போது 3 சென்ட்ஸ் ஆகியிருக்கின்றன. அது எது என்று பார்ப்போம். அதுக்கு முன்னம் குயிக்கான டோக்கனமிக்கை பார்த்துக்கோங்க. மார்க்கெட் கேப் என்பது வந்து 9.3 மில்லியன், வெரி லோவாக இருக்கின்றன. ஒரு ஒன் இயருக்கு முன்னம் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆல்மோஸ்ட் மோர் தென் 100 மில்லியனாக இருந்தது. அதே மாதிரி இப்போது இருக்கின்ற டோட்டல் சப்ளை என்று பார்த்தீங்கன்னா சொன்னால் நத்திங் சேஞ்ச், 520 மில்லியன் சொல்லுகின்றார்கள். குவைட் ரீசனாக கூட இது கோயின்கள் பேர்ன் பண்ணியிருக்கின்றார் சொல்லியிருக்கின்றார்கள். ஸோ இதன் டோட்டல் சப்ளை கூட மேக்ஸிமம் சப்ளை என்பது வந்து லோவாவதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது. சர்க்குலேஷன் இருப்பது வந்து 302 மில்லியன் மட்டுமே. ஓகே, நான் இப்போது இந்த சார்ட்டை பாருங்கள். ஒரு வருடத்துக்கு முன்னால் இந்த ப்ரைஸ் என்பது வந்து ஆல்மோஸ்ட் 79 சென்ட்ஸாக இருந்தது, அதாவது ஜூன் 2024ஆம் ஆண்டு. அதே மாதிரி ஒரு வருடத்துக்கு முன்னம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ராப் ஆகி 37 சதமாகி மீண்டும் 2024 முடிவு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 69 சதமாக இருந்தன. ஒரு பிக் டிஃப்ரென்ஸ் சொல்ல முடியாது, ட்ராப் ஆகி இருக்கின்றது. ஆனால் இன்று பாருங்கள், இதன் ப்ரைஸ் என்பது வந்து வெறும் 3 சதமாக இருக்கின்றன. இது எதற்கு என்று பார்த்தீங்கன்னா மெயினாக பார்க்கப்படுவது வந்து இந்த கம்பெனியில் இருக்கின்ற இன்டர்னல் பாலிட்டிக்ஸ் அல்லது இன்டர்னல் ப்ராப்ளம் என்று கூட சொல்லலாம், கான்ஃப்ளிக்டாக இருக்கின்றது. இந்த ஃபவுண்டர்ஸ்கள் ஒரு கம்பெனியை கண்டுபிடிப்பதற்கு ஜஸ்ட் ஒன் ஃபவுண்டராக இருக்க மாட்டார்கள், மல்டிபிளாக இருப்பார்கள் சில கம்பெனிகள். அதே மாதிரி இந்த கம்பெனியில் கூட மல்டிபிள் கோ ஃபவுண்டர்கள் இருந்தார்கள். அதில் இருக்கின்ற ஒரு நபர் அடம் என்கின்ற ஒரு நபர் வந்து இந்த கம்பெனியிலிருந்து ரிசைன் பண்ணி வெளியேறி இருக்கின்றார். அவர் வெளியேறும் பொழுது இங்கே இருக்கின்ற கோ டெவலப்பர்களையும் கூட்டிக் கொண்டு சென்றுவிட்டார். சென்று அவர் தனக்கான ஒரு புது ப்ராஜெக்ட் உருவாக்கின்றார். அதுதான் மெயினான காரணம். அது மட்டுமில்லை, இன்டர்னலாக இருக்கின்ற எம்ப்ளாயிகளோ அவர்கள் கூட, இன்க்ளூடிங் அடம் என்கின்ற நபர்கள் கூட தாங்கள் ஹோல்ட் பண்ணியிருக்கின்ற டோக்கன்களை விற்றிருக்கின்றார்கள். ஸோ அப்படி விற்கும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கான வேல்யூ குறைந்து விட்டது. பல பேர் சொல்கிறார்கள் இந்த கம்பெனியில் இருக்கின்ற நபர்களினால் இந்த என்டையர் ப்ராஜெக்டே ரக் புல் பண்ணப்பட்டிருக்கின்றன. இப்போது ரக் புல் என்றால் என்ன என்கின்ற விஷயத்தை நான் இந்த சேனல் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கின்றேன். ஒரு சின்ன வீடியோ கூட இருக்கின்றன. அதை டீட்டெயிலாக அது என்ன, எப்படி நடக்கின்றன, எதுக்காக நடக்கின்றன என்கின்ற ஒரு விரிவான வீடியோ நான் வருங்காலத்தில் நான் செய்கின்றேன். பட் ஒரு ஹை லெவலாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொன்னால், ஒரு காலகட்டத்தில் அந்த ஃபவுண்டர்கள் அல்லது அந்த கம்பெனிக்கு உருவாக்கியவர்கள் வந்து அதற்கான முழு டோக்கனின் வேல்யூவை, அதாவது அதற்கான பணத்தொகையை எடுத்துவிட்டு ஓடும் பொழுது அதை ரக் புல்னு சொல்லுவார்கள். அதை எப்படி செய்கின்றார்கள் என்பதுதான் முக்கியமான விஷயம். எப்படி இந்த பேட்டர்னை பார்த்து நீங்களும் கண்டறியலாம், எந்தெந்த வாலெட்டை பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும் இது நடக்கப் போகின்றது என்கின்ற ஏர்லியாக இண்டிகேஷன் இருக்கின்ற என்ப விஷயத்தை நான் இன்னொரு வீடியோ வடிவாக சொல்லுகின்றேன். பட் எனிவே, இந்த கம்பெனியை ரக் புல் பண்ணிவிட்டார் என்பதுதான் இப்போது இருக்கின்ற டாப்பிக்காக இருக்கின்றன. உண்மையில் அதுவாண்டு பார்த்தால் இப்போது மெயினாக ஃபவுண்ட் பண்ணியிருக்கின்ற நபர் மைக்கேல் என்கின்ற நபர் வந்து இப்போது இந்த ஃபவுண்டேஷன் Aleph Zero ஃபவுண்டேஷன் இருக்கின்ற அவர் தான் சேர்மன். அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில் என்ன சொல்லிக்கிறார் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த Aleph Zero என்பது வந்து ஒரு ஃபவுண்டேஷன். இதை இந்த நெட்வொர்க்கை யூஸ் பண்ணித்தான் திருப்பி கிரியேட் பண்ணப்பட்டிருக்கின்ற மற்ற ப்ராஜெக்ட்கள் கூட யூஸ் பண்ணுகின்ற டெக்னாலஜியாக இருக்கின்றது. ஸோ அதனால் இந்த Aleph Zero என்கின்ற அந்த விஷயம் வந்து கண்டினியூவாக ரன் பண்ணத்தான் போகின்றது. ஸோ அதனால் இந்த Aleph Zero என்கின்ற ப்ராஜெக்ட் வந்து டோட்டலாக இல்லாமல் போக போவதில்லை. அவர்களுக்கான சப் ப்ராஜெக்ட் இருக்கின்றது, அதாவது வந்து கொமன் என்கின்ற இன்னொரு ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட் ஆப்ரேட் பண்ணுவதற்கு இந்த Aleph Zero தேவைப்படும். அதே மாதிரி பல தொடர்ந்து இவர்கள் கண்டினியூ பண்ண போன்றா சொல்லுகின்றார்கள். இந்த அவர்கள் வாலெட்டை கனெக்ட் பண்ண அவங்களுக்கு தெரியும் பாருங்கள், மெயின் டோக்கனே வந்து Aleph Zero தான். இந்த காமன் Aleph Zero ஃபவுண்டேஷன், இந்த போத் கம்பெனி டுகெதர் கம்பைன் டுகெதர்னு சொல்லிக்கொள்ளலாம். இந்த இரண்டு கம்பெனிகளும் யூஸ் பண்ணுகின்ற டோக்கன் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் Aleph Zero தான். ஸோ அதனால் இந்த கம்பெனி இப்போதைக்கு இல்லாமல் போக போவதில்லை, கண்டினியூவாக ரன் பண்ண போகின்ற என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஸோ இப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கார்டனியல் கிரிப்போ அவர்கள் அந்த இதில் தான் இந்த அவர்கள் ஈகோ சிஸ்டம் இருக்கின்றன. இதை யூஸ் பண்ணித்தான் இந்த கொமன் என்கின்றது உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த Aleph Zero என்பது வந்து இப்போதைக்கு அவர்கள் இல்லாமல் போக வைக்க போவதில்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லை, ஹைலைட் பண்ணியிருக்கின்றார்கள். அதாவது வந்து ஒவ்வொரு எவ்வளவு டிரான்சாக்ஷன் பெர் செகண்ட் செய்யக்கூடியது என்கின்ற விஷயத்துடன் இது ஒரு Web3 ப்ராஜெக்டாக இருக்கின்றது. ஸோ இப்போதைக்கு டெம்பரரியாக ப்ரைஸ் வந்து 3% இருந்தாலும் இப்போது வருகின்ற சைக்கிளில் வந்து இந்த ப்ரைஸ் வந்து மீண்டும் ஒரு ஆல் டைம் ஹைன்னு சொல்ல முடியாது. $3 அடையுமான்னு கேட்டால் மேபி அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். பட் அட்லீஸ்ட் $1 மேல் திருப்பவும் வருவதற்கான வாய்ப்பாக நான் பார்க்கின்றேன். பட் இருந்தாலும் don't take my word. ஏன் ஸோ Aleph Zero இப்போதும் ஒரு கொஷன், பிக்கஸ்ட் கொஷன், பிக்கஸ்ட் ரிஸ்காக இருக்கின்றன. இப்போது சில பேர்கள் ஒரு குயிக்கான ஒரு 10-20 எக்ஸ் எடுக்கணும் என்று பிலீவ் பண்ணுகின்ற நபர்கள் வந்து ரிஸ்க் எடுத்து போடுகின்றார்கள் பணத்தை. அப்படி போடும் நபர்கள் மேபி நன்றாக நடந்தால் மேபி 10-20 எக்ஸ் என்பது வந்து நார்மலாக இருக்கின்ற ஸ்டாக்கிலேயோ எந்த இன்வெஸ்ட்மெண்ட்லையும் வராது. ஸோ அதனால் சில பேர்கள் போட்டு இதை எடுக்கலாம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், குவைட் ரீசன் ஆக I think 2 year ago Solana என்கின்ற ஒரு ப்ராஜெக்ட் உங்களுக்கு தெரியும் என்ன நடந்தது என்பது. இது ஆல் டைம் ஹை என்பது வந்து 2021ஆம் ஆண்டு $210 அடைந்திருந்தது. பட் இதில் ஹேக் பண்ணப்பட்டதுனால் இதன் ப்ரைஸ் வந்து வெறும் $3 ஆகி இருந்தன. ஆனால் இன்று பாருங்கள், திருப்பி $155 அடைந்திருக்கின்றன. அப்போது நான் கூட சொல்லியிருந்தேன், இந்த ப்ராஜெக்ட் மீண்டும் ஒரு 10லிருந்து 20 எக்ஸ் வருமானு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பாருங்கள், ஓமோஸ்ட் 3 என்பது வந்து நியர்லி இது வந்து 50 எக்ஸை ஆல்ரெடி அடைந்திருக்கின்றன மீண்டும், பார்த்தீங்களா? சரி, இதே மாதிரி தான் இது கூட ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்கின்ற ஒரு பிளாக் செயின் ப்ராஜெக்ட். அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட் மீண்டும் $1 அடையுமான்னு கேட்டால் வாய்ப்பு அதிகமாக இருந்தாலும் ஸ்டில் ரிஸ்க். நான் அதை வாங்குவேன் என்று பார்த்தா இதை நான் வாங்க போவதில்லை. ஏனென்று சொன்னால் ஆல்ரெடி இதுக்கான டோக்கன் இடம் வந்து ஹை அமௌண்ட் இருக்கின்றன. எனக்கு ஆல்மோஸ்ட் நான் 60% வாங்கினால் எனக்கு ஆல்மோஸ்ட் 20க்கு மேற்பட்ட எக்ஸ் லாஸ்டில் தான் நான் இருக்கின்றேன். பட் இருந்தாலும் நான் செல் பண்ண போவதில்லை. ஏன்னு சொன்னால் இப்போது செல் பண்ணால் நடக்க போவது ஒரு ஸ்மால் அமௌண்ட் தான். பட் ஒரு வேளை நன்றாக நடந்தால் உண்மையில் நான் போட்ட பணத்தையாவது அட்லீஸ்ட் எடுப்பேன் என்கின்ற ஒரு நோக்கத்தில் தான் அதை ஹோல்ட் பண்ணுகின்றேன். பட் என்னை பொறுத்த மட்டும் இதன் ஃபியூச்சர் என்பது வந்து ஒரு ரிஸ்கியானதாக இருந்தாலும் ஹைலி ரிஸ்க்கு தான். பட் ஒரு வேளை நன்றாக நடந்தால் ஹைலி ரிவார்ட் கூட எடுக்கக்கூடிய ப்ராஜெக்டாக நான் பார்க்கிறேன். ஸோ இதுதான் இன்றைய வீடியோ நோக்கம். Aleph Zero எதற்காக ப்ரைஸ் ட்ராப்பாக இருந்தன, அந்த இன்டர்னல் இருக்கின்ற பொலிட்டிக்ஸ், இன்டர்னல் டீம் ஸ்பிளிட் ஆன ஒரு காரணம் தான் இதுக்கான மெயின் காரணம். அதை விட அந்த டோக்கனை பல பேர்கள் செல் பண்ணிவிட்டார்கள். ஸோ இதனால் வந்து ஒரு ஃபேர், அதாவது வந்து ஒரு ஒரி, எல்லாரும் ஒரி பண்ணி பேனிக்காகி அவர்கள் அதற்கான டோக்கனை செல் பண்ணிவிட்டார்கள். இந்த கிரிப்டோவில் வந்து பேனிக் செல்லிங் தான் ஆல்வேஸ் ஒரு ப்ராப்ளமாக இருக்கின்றன. ஸோ அதனால் தான் இதன் ப்ரைஸ் ட்ராப் ஆகிருக்கின்றன. மேபி வருங்காலத்தில் இதற்கான க்ரோத் திருப்பவும் வரலாம். பட் இருந்தாலும் நான் ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி ஒரு $10 $20 அடையுமான்னு கேட்டால் அதுக்கான சாத்தியம் வெகு குறைவாக இருக்கின்றன. ஆனால் $1 $2 வருமானு கேட்டால் அதுக்கான சாத்தியம் இருக்கின்றது. பட் இருந்தாலும் ரிஸ்க் தான். ஸோ நீங்கள் உங்கள் டிசிஷனை எடுத்துக்கொள்ளுங்கள், அதை வாங்க போகிறீர்களா இல்லையா என்பது. பல பேர்கள் கேட்டார்கள், இந்த டோக்கனை நான் செல் பண்ணட்டுமான்னு கூட கேட்டிருந்தீர்கள்.
நீங்கள் செல் பண்ணுவது செல் பண்ணுவது உங்கள் சாய்ஸாக இருக்கட்டும். எனது ஓன் ஒப்பீனியன், நான் என்ன செய்ய போன்றேன்னு மட்டும் நான் சொல்லுகின்றேன். என்னிடம் கூட ஒரு லார்ஜ் அமௌண்ட் இருக்கின்றது, நான் செல் பண்ண போவதில்லை. இதுக்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், செல் பண்ணினேனால் ஒரு ஸ்மால் அமௌண்ட் தான் இப்போது எனக்கு கிடைக்கும். அதிலிருந்து எனக்கு ஒரு நத்திங் சேஞ்ச் பண்ண போவதில்லை. ஆனால் ஒரு வேளை இதை ஹோல்ட் பண்ணினேனால் நான் சொன்ன மாதிரி மீண்டும் ஒரு திருப்பவும் ஒரு ஏதாவது ஒரு நடந்து இதற்கான க்ரோத் பெருசாகிவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது இருக்கின்ற அமௌண்ட்டை வைத்து ஏதாவது ஒரு சேஞ்ச் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ஸ்மால் அமௌண்ட்டுக்காக நான் அதை விற்பதன் மூலம் எனக்கு ஒரு பிரயோசனம் இல்லை. ஸோ அதை தான் நான் செல் பண்ண போகிறேன், நான் ஹோல்ட் பண்ண போகிறேன். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதத்தில் இதைக்கான டிஃப்ரெண்ட் நீங்கள் பார்க்கலாம். அதை இன்னும் ஒரு 3-4 மாதத்தில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் நான் மேபி கூட செல் பண்ணலாம். பட் இருந்தாலும் நான் இப்போது செல் பண்ண போவதில்லை. ஸோ இதுதான் எனது ஓன் டிசிஷன். உங்கள் டிசிஷன் நீங்களும் பாருங்கள், ரிசர்ச் பண்ணிக்கொள்ளுங்கள். இதுக்கான க்ரோத் என்ன வருமானம் நம்பினீர்களானால் ஹோல்ட் பண்ணுங்கள், இல்லைன்னு நினைத்தீர்களானால் வில்லுங்கள். எல்லாமே உங்கள் சாய்ஸாக இருக்கட்டும். பட் எனிவே கிரிப்டோவில் ஆல்வேஸ் மைண்டில் வைத்திருங்கள். எப்போதும் எந்த டோக்கனும் ஸ்டேபிளாக இருக்க போவதில்லை. எந்த டோக்கன் நீங்கள் வாங்கினாலும் ஒரு கெயின் வரும் பொழுது அந்த இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆல்வேஸ் எடுங்கள். அதுதான் உங்களுக்கு சேஃபாக இருக்கும். So anyway guys, I hope இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி இருந்திருந்தால் மறந்தாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு அந்த பெல் ஆன் பண்ணி விடுங்கள். அதே சமயம் இந்த சேனலில் பல வீடியோக்கள் தொடர்ந்து வரணும் என்கின்ற முயற்சி எடுத்தாலும் டைம் தான் ப்ராப்ளம். அப்பப்போது அட்லீஸ்ட் ஒரு வீடியோவாவது ஒரு வீக்கில் போடுவேன். So stay in touch. I will see in another video. Until you guys take care and bye bye.